ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, அன்போடு என்னை நினைத்து ஓம் என்று பதிவிடு. ஒளிமயமான எதிர்காலம் அமைய நான் உனக்கு அருள் தருவேன். தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையை உன் மனமே உனக்கு நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பை தரும். அதுவே உன் வாழ்க்கையில் நிகழ்கின்றது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கின்றது. ஒரு முறை இரண்டு முறை விழலாம், ஆனால் எழுந்து நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. தோள் தாங்கிக் கொடுத்து நான் அரவணைப்பேன். நூறு முறை உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்க செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் நான் உனக்கு தருவேன் என் குழந்தையே. எப்போதும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். என்னை துன்புறுத்தி பார்ப்பதும் என் பிள்ளையை துன்புறுத்தி பார்ப்பதும் ஒன்று. நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுவதால் மனம் போல் நடந்து தட்டி கழித்து விடுகிறாய். பலனை நீ அடைய முடிவதில்லை. உன் விருப்பப்படி நடக்கவும் வாழவும் உனக்கு நான் சுதந்திரம் கொடுத்திருக்கின்றேன். அதனால்தான் என்னை புரியாமலும் எனக்கு கீழ்ப்படியாமலும் உன்னால் சுயமாக நடக்க முடிகிறது. இந்த சுதந்திர உணர்வு தான் இந்த அளவுக்கு கீழே இறக்கி வைத்துவிட்டது. கீழே இறங்கிவிட்டோமே என்று நீ வருத்தப்படுகிறாய். கீழே வந்துவிட்ட போதும் உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். உனது இரக்க குணம், பிறருக்கு உதவும் மனோபாவம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம், இருக்கும் இடத்திற்கு விசுவாசத்தோடு நடக்க வேண்டும் என்று நினைத்து நடந்ததால் தான் இந்த நிலைக்கு நீ இறங்க நேர்ந்தது என்று நினைக்கின்றாய். கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நாங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் கடவுள் எங்களுக்கு தர வேண்டும் என நினைக்கின்றாய். உன்னை போல நல்லவர்களும் இப்படித்தான் புலம்புகிறார்கள். நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைதான். நான் உன்னிடம் பிரத்யட்சமாக விளங்க வேண்டும் என்றால் நீ கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும் குழந்தையே. ஏனென்றால் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும். இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம். நான் உன்னை பக்குவப்படுத்த உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் நான் கஷ்டத்தை தருகிறேன். இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வருகிறது. இப்போது நீ வேகமாக செயல்பட வேண்டும் குழந்தையே. நிறைய சிந்தனை செய்ய வேண்டும். இதன் மூலம் இப்போதுள்ள நிலையை விட பல மடங்கு உயர்வடைய வேண்டும் என்பதற்காகவே இதை உனக்கு நான் கொடுத்தேன்.
இதோ இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகிறாய். சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இதோ நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன். எவன் என்னை அன்போடு கூப்பிடுகிறானோ அவனிடம் ஓடி சென்று நானே வெளிப்படையாக கலந்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையும் உன் நிலையும் கற்கண்டை போல சுவை உள்ளதாக இருக்கும். உன் எல்லா விருப்பங்களும் நிறைவேற்றப்படும். நீயும் சந்தோஷமாக இருப்பாய். அன்பு குழந்தையே, ஒரு பொருள் கிடைக்காவிட்டால் இது ஏன் உனக்கு கிடைக்கவில்லை, எதற்காக கிடைக்கவில்லை என்று யோசித்துப்பார். உன் எதிர்காலத்தை ஒப்பிட்டு யோசித்துப்பார். உன் போல இருந்தவர்களின் எதிர்காலம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு யோசித்துப்பார். அப்போது காரண காரியம் உனக்கே புரிய வரும். உன்னிடம் உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? உனக்கு தைரியம் கிடையாது, வைராக்கியம் கிடையாது. இருந்திருந்தால் உன் லட்சியத்தை நீ அடைய முயற்சி எப்போதோ செய்திருப்பாய். ஆனால் உன் தோல்வியை நினைத்து தாழ்வு மனப்பான்மை அடைந்து அதிலிருந்து தப்பிக்க பிரச்சனைகளை வளர்த்து கொண்டாய். நீ சொன்னதை நான் கேட்க வேண்டும் என்று அடம் பிடிக்கிறாயல்லவா? நான் சொல்வதை நீ கொஞ்சம் காது கொடுத்து கேளேன். உன் எதிர்காலம் நன்றாக இருந்தால்தான் எனக்கு பெருமை. நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும், நிச்சயம் வாழ்வாய். என் மனம் உனக்கு புரிந்ததா என் குழந்தையே? உன்னுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றத்தானே நான் இங்கு காத்திருக்கின்றேன். இங்கு எதுவும் நிரந்தரமல்ல. உன் எண்ணங்களை நீ நேர்மையாக வெளிப்படுத்து. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு நியாயமான கோரிக்கைகளையும் நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன். உன்னுடைய மனதில் கோடான கோடி ஆசைகள் எழுகின்றன. கெட்ட எண்ணங்களை விலக்கிவிட்டு நல்ல எண்ணங்களை பின்தொடர முயற்சி செய். உன்னுடைய மன ஓட்டம் அனைத்தையும் நான் அறிவேன். நீ கவலைப்படும்படி எதுவும் ஆகாது. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எந்த பயமும் கவலையும் இன்றி இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் ஒரு குதர்க்கமான எண்ணங்கள் எழுந்தால் அதை விட்டுவிடு. அதை பெரிதாக எடுக்காதே. மனமும் புத்தியும் நமக்கு பாதி நண்பன், பாதி எதிரி. அதனால் அவற்றை என் பாதத்தில் வைத்துவிடு குழந்தையே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். பேசுபவர் விதைக்கின்றார், கேட்பவர் அறுவடை செய்கிறார். காரணமின்றி வளவளவென்று பேசுபவருண்டு. உடனில்லாத இன்னொருவரை பற்றி புறம் கூறுபவரும் உண்டு. பேச்சுத்தான் மனிதனின் மதிப்பை வெளிப்படுத்துகிறது. மிக கவனமாக இரு. அதிக பேச்சு பல நேரங்களில் ஆபத்தை உண்டாக்கிவிடும். பல உறவுகள் முறிந்துள்ளது. வீண் பேச்சு பேசிக்கொண்டு திரிந்தால் வாழ்வில் முன்னேற்றம் தடைப்பட்டுவிடும் குழந்தையே. யாருக்கும் அதனால் எந்த பயனும் கிடையாது. வீண் பேச்சு நம் வாழ்வை விழுங்கி விடுகிறது. கவனமின்றி பேசியதால் பதவி இழந்தவர், பணியிடமாற்றம் செய்யப்பட்டவர்கள் பலர் உண்டு.
சொல் சிக்கனம் அவசியம் தேவை. மற்றவர் மனது புண்படுவதை, மிகுந்த வேதனையை ஏற்படுத்துவதை தவிர்க்க சொல் சிக்கனம் உதவும். நம் பேச்சில் உண்மை, நேர்மை, அழகு, கனிவு, நியாயம், கண்ணியம் இருக்க வேண்டும். நம் பேச்சில் பொய், புறம், அவதூறு என்றுமே இருக்கக்கூடாது. எந்த தொழிலிலும் சில தவறான ஆட்கள் இருக்கிறார்கள்தான். ஆனால் எல்லோருமே அப்படிப்பட்டவர்கள் அல்ல. பேசியே கெட்டவர்கள் ஏராளம். நல்ல மனிதர்களை பற்றிய தவறான தகவல்களை உடனடியாக நம்புவதற்கு பலர் இருக்கவே செய்கிறார்கள். மற்றவர்களை குறை கூறும் முன் நாம் சரியானவர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நகரும் கடிகாரமுள் நம் ஆயுளை குறைத்து கொண்டு இருக்கிறது. ஆணி போன்ற கூரான வார்த்தைகள் மனக்காயத்தை ஏற்படுத்தி இரத்தம் வழிந்தோட செய்கிறது. வீண் பேச்சால் குடும்பங்களிலிருந்து பிரிந்தவர்கள் உண்டு. வீண் பேச்சால் அரசு பணிகளில் பணியிட மாற்றத்திற்கு ஆளாகி பந்தாடப்பட்டவர்களும் உண்டு. நட்பை, உறவுகளை இழந்து ஆதரவின்றி தவிப்பவர்கள் உண்டு. தேவையற்ற சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொண்டவர்களும் உண்டு. உன் தொழிலில் இரக்கங்களை கண்டவர்களும் உண்டு. நல்ல உதவிகளை கெடுத்து கொண்டு அல்லாடுபவர்கள் உண்டு. முன்னோர்கள் சொல்வதுண்டு, அடிச்சா வலி மறந்தோ மறத்தோ போய்விடும், ஆனால் வார்த்தையை அள்ள முடியாது என்று சொல்வார்கள். அது உண்மைதான். உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் என்னிடம் வந்து அழுது புலம்பு. அவர்கள் பேசுகிறார்கள் என்று நீயும் மல்லுக்கு எதிர்த்து நின்று வாதாடாதே. நீ எந்த இடத்தில் குப்பையாக மதிக்கப்பட்டாயோ அதே இடத்தில் வைரமாக ஜொலிப்பாய். உனக்கான காலம் வரும் வரை நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திரு.
விதிப்படி செயல்பட்டு இப்போது சிக்கலில் சிக்கினோம். நமது நிலை செங்குத்தான மலை மீது ஏறுபவன் எச்சரிக்கையாக கைகளை ஊன்றி நடப்பது போல உள்ளது. கீழே அதல பாதாளமான பள்ளம். விழுந்தால் ஒரு எலும்பு கூட மிஞ்சாது. அண்ணாந்து பார்த்தால் மேலே கொடிய புலி, பக்கத்தில் திரும்பினால் படம் எடுத்து நிற்கும் பாம்பு. இத்தகைய சூழலில் இப்போது அப்படித்தான் இருக்கிறோம். இதிலிருந்து தப்பிக்க முடியாதா? கடுமையான முயற்சி செய்தாலும் தப்பிக்கவே முடியாது என்கிற சாஸ்திரங்கள் தப்பிக்கவும் வழி கூறுகிறது. அது என்னவென்றால் குருமார்களின் திருவடிகளை சரணடைவது. ஞானிகள் நம்மை கஷ்டங்களிலிருந்து விடுவிக்க அவதரித்தவர்கள். பல ஜென்மங்களாக நம்மை தொடர்ந்து வரும் அவர்கள் சாட்சாத் இறைவனின் ரூபமே. குருமார்கள் நம் பூர்வ ஜென்மங்கள் தொடர்பான அனைத்து விஷயங்களும் தெரியும். இதனால் நம் மீது கருணையுடன் இருப்பார்கள். இவர்களை நாம் சரணடைந்தால் அவர்கள் நம்மை காக்க முன் வருவார்கள். நாம் அனைவரும் தப்பிக்கொள்ளலாம். என் அன்பு குழந்தையே, சதா சர்வ காலமும் என் நாமத்தை ஸ்மரணை செய்து கொண்டு என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும், என்னையே நினைத்து கொண்டிருக்கும், என் பாதத்தையே சரணடைந்திருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன் நம்பிக்கை என்றுமே பொய்யாக போவதில்லை. உன் ஆழ் மனதில் இருக்கும் கவலையிலிருந்து வெளிவர முடியாமல் நீ படும் துயரத்தை பார்த்து என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. நீ என்னுடைய அறிவுரைகளை வாக்கினை கேட்டு அதன்படித்தான் சாயியே சர்வத்தம், சாயியே சாத்தியம் என்று என்னை முழுதாக நம்பி நடந்து கொண்டிருக்கின்றாய். அதில் குறையேதும் இல்லை. ஆனாலும் உன் மனதில் இருக்கும் கவலைகளும் வேதனைகளும் தீர்ந்த பாடில்லை. தனிமையில் நீ இருக்கும்போது உன் மனம் அதிக வேதனைப்படுகிறது. அந்த துக்கத்தை, வேதனையை உன் சாய்பாபாவால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. நீ கண்ணீர் விடுவதை பார்த்து இனியும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை, துன்பப்படுத்துபவர்களை இந்த சாயப்பா விரைவில் அசைத்து பார்ப்பேன். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களை தன் நிலையை உணரும் அந்த தருணத்தை, உன்னிடம் ஓடி வரும் அந்த தருணத்தை உனக்காக உன் சாயப்பா ஏற்படுத்தியே தீருவேன். அவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் வைத்து உன் வாழ்க்கையை நான் பிரகாசமாக்குவேன் என் தங்கமே. இழந்ததையெல்லாம் உன்னை வேறு வடிவிலும் வந்தடைய நான் வழிவகை செய்வேன். நீ கஷ்ட காலத்தையெல்லாம் கடந்து விட்டாய், பார்க்க கூடாததையெல்லாம் பார்த்து விட்டாய். என் பிள்ளையாகிய உனக்கு இந்த நொடி முதல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உனக்கான அந்த நல்லது நூறு சதவீதம் நடந்தே தீரும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் வார்த்தைகளின் மீது நீ நம்பிக்கை வை. எனக்காக என் சாயப்பா இருக்கிறார், என் கஷ்டங்களை தீர்க்க வந்து கொண்டே இருக்கிறார் என்று உறுதியாக என்னை மட்டுமே நம்பியிரு. நிச்சயமாக உனக்கான நல்லது நூறு மடங்கு நூறு சதவீதம் நடந்தே தீரும். நான் நடத்தியே தீருவேன். நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வந்தே தீருவாய். என் வாக்கு என்றுமே பொய்யானது இல்லை. நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசியுடன் நடக்கப் போகிறது. உன்னை சரியான நேரத்தில் நான் கை தூக்கிவிடத்தான் போகின்றேன்.
தேவையில்லாமல் உன்னை நீ வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் எதை இப்போது செய்ய வேண்டும், எதை இப்போது செய்யக்கூடாது, இதில் எது சரி எது தவறு, எதை செய்தாலும் அது தப்பாக முடியும் போல் தெரிகிறதே என்று தோன்றி இறுதியில் உனக்கு தோன்றியதையெல்லாம் சரிவர தெரியாமல் செய்து கொண்டு தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் உன் சாய்தேவா அறிவேன். இந்த குழப்பத்திலிருந்து நீ விடுபட வேண்டி உன் முயற்சி இல்லாமலே எல்லாம் நீ எதிர்பார்த்தபடி நடக்கப் போகிறது. அதற்கான ஆட்களைத்தான் நான் தயார் செய்து உன் வீட்டிற்கு அனுப்பப் போகின்றேன். உனது துயரம் எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் இன்றி வெகு விரைவில் மாறி உன் விருப்பமும் நிறைவேறப் போகிறது. அந்த நாளை எதிர்பார்த்து கொண்டு மகிழ்ச்சியாக இரு.
என் பெயரை எப்போதும் சொல்கிறவர்கள், என்னையே அனைத்திற்குமாக நம்புகிறோம் என்று சொல்கிறவர்கள் என் வார்த்தையின் மீது முழு நம்பிக்கை வைத்து காத்திருப்பார்கள். இந்த உலகமும் அதனுடைய ஆசை வலைகளால் உண்டான அனைத்தும் அழிந்துவிடும். ஆனால் என் மீது வைத்த நம்பிக்கை மட்டும் அழியாது. என் மீது எந்த பக்தனுக்கு முழு பக்தி ஏற்படுகிறதோ அவனது கேடுகளும் அபாயங்களும் துடைக்கப்படுகின்றன. யார் என்னை பெரிதும் நேசிக்கிறாரோ அவருடைய பார்வையில் நான் அகண்டமாக இடைவிடாது இருக்கின்றேன். நான் இல்லாது அவருக்கு இவ்வுலகம் அனைத்தும் சூனியமாக தெரியும். அவருடைய வாயிலிருந்து என்னுடைய பெருமை மட்டுமே வெளிவரும். அப்படி என்னை வழிபடும்போது உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் உன்னை நெருங்காது. உன்னிடம் உள்ள இறைவன் சாயி மிக பெரியவர். நீதிபதியான அவர் உன் மனதை தினம்தோறும் படித்து கொண்டிருப்பவர். உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் அனைத்தையும் நான் இப்போது விலக்கி நீ இழந்தது அனைத்தையும் மீண்டும் உனக்கு விரைவில் வழங்குவேன். காத்திரு, உன் வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். அப்பா நான் இருக்கிறேன். உன் வாழ்வு என் கையில். மற்ற எல்லாவற்றிலும் நாம் கேட்டதை கொடுத்தார். ஆனால் இந்த ஒன்றில் வருடக்கணக்கில் காக்க வைக்கிறாரே என நம்பிக்கை இழக்காதே. கேட்டதை கொடுக்காமல் போன பழக்கம் எனக்கில்லை. உன்னை அதற்கு தகுதியாக்கிவிட்டேன். எந்த நிமிடமும் அது உன்னை தேடி வரும். உற்சாகமாக இரு. ஏமாற்றியவர் வாழ்ந்ததில்லை, ஏமாந்தவர் வீழ்ந்தது இல்லை. நான் நினைத்தால் ஆண்டியை அரசனாக்குவேன், அரசனை ஆண்டியாக்குவேன். என்னை நம்பியுள்ள பக்தனுக்கு அவன் என்ன கேட்டாலும் தருவேன். அதற்கு முன் நான் அவன் அந்த அதீத சக்தியை தக்க வைத்து கொண்டு பத்திரமாக இவ்வுலகின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துவானா மாட்டானா என்பதையும் சோதிப்பேன். நான் தேவை என முடிவு செய்துவிட்டால் மண்ணையும் விண்ணாக்குவேன், விண்ணையும் மண்ணாக்குவேன். பல்வேறு பிறவிகளில் செய்த புண்ணியத்தின் விளைவாகவே ஒருவன் ஷீரடி மண்ணில் அடியெடுத்து வைக்கின்றான். என்னுடையவன் என எனக்கு யாரை பிடிக்குமோ அவனை தலைமுடியை பிடித்து என் மண்ணிற்கு, அதாவது ஷீரடிக்கு இழுத்து வந்து விடுவேன். என்னுடைய விருப்பமின்றி எவரும் என் சமஸ்தானத்திற்கு வர இயலாது. அவர் எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் மிகப்பெரிய யோகியாக இருந்தாலும் சரி, இது உறுதியான சத்தியம். எனக்கு யாராவது தட்சிணை கொடுத்தால் அதை நூறு மடங்காக நேரம் வரும்போது அளிப்பேன். தர்ம செயல்கள் செய்வதன் மூலம் மோகம் அழியும். மோகம் அழிந்தால் முக்தி அடைந்து விடலாம். இந்த துவாரகாமாயி மசூதியில் அமர்ந்து கொண்டு உண்மையை தவிர வேறு எதையும் நான் பேச மாட்டேன். இது எனது சத்திய வாக்கு. கவலைப்படாமல் இரு. நீ மாறப்போகின்றாய்.
புது வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். அன்று என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய்வாய். பேச முடியாமல் தவிப்பாய். என்னை தேடி அலைந்து ஓடி வருவாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து நீ அழுது விடுவாய். உன்னை தோற்க விடுவேனா? அதற்காகவா நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன்? விதி வலுவாக உள்ளதே. அப்படி இருக்க நாம் நினைத்தது எப்படி நடக்கும் என கலங்காதே. என் கையில்தான் பொம்மலாட்டத்தின் நூல் இருக்கிறது. ஒரு நொடியில் அனைத்தையும் தலைகீழாக மாற்றுவேன். விரைவில் இந்த அதிசயம் நடக்கும். நீ கவலையின்றி இரு என் தங்கமே.